குறைந்த விலை இடம் வந்துவிட்டது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. நண்பர்களே, தென்காசி மாவட்டம் முள்ளிக்குளம் ஊர் அருகில 4.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான இடம். இதுதான் பாதை நண்பர்களே. நகரம் ஊருக்கு தெற்கு சைடில் தான் இருக்குது. இந்த பாதை நகரம் ஊருக்குள்ளேருந்து வருது. ஊரை ஒட்டி தான் இடம் இருக்குது. நாங்கள் இடத்துக்குள்ளே வீடியோ கவர் பண்ணியிருப்போம் நண்பர்களே. 4.5 ஏக்கர் நிலம், செம்மண் பூமி, லைட் செம்மண் பூமி. ஒரு கிணறு இருக்குது. சர்வீஸ் இல்லை, சர்வீஸ் நீங்கள் தான் எடுத்துக்கணும். மிக அருமையான இடம். 500 தென்னை மரம் இருக்குது. ஃபுல்லாக உளுந்து போட்டிருக்காங்க. இதோ பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக பச்சை பசேர்னு இருக்குன்னு. இந்த இடத்துக்கு தென்புறம் ஒரு குளம் இருக்குது. 2 மழை பெஞ்சா அந்த குளம் பெருகிரும். தண்ணி சோர்ஸ் உள்ள இடம், விட்டுறாதங்க நண்பர்களே. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கி பார்த்தா தான் தெரியுது. தெரியலன்னா சப்ஸ்கிரைபர் எப்படி பண்ணுன்னு யார்ட்டையாவது கேட்டு இது பண்ணிக்கோங்க நண்பர்களே. மிக அருமையான இடம். புத்தாண்டு வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நியூ இயர்க்காக வேண்டி தான் இந்த இடங்கள் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. இதுக்கு முந்தின வீடியோ 5 வீடியோ விவசாய நிலம் விற்காம தான் இருக்குது. அதையும் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்துக்கோங்க. எந்த இடம் வேணுமோ உடனடியாக கால் பண்ணிட்டு வாங்க. ஏக்கருக்கு 16 லட்சம் கேட்காங்க, குறைச்சி பேசிக்கலாம். மிக அருமையான இடம், விட்டு விடாதீர்கள் நண்பர்களே. தென்காசி புளியங்குடியிலேருந்து சங்கரன்கோவில் போகிற ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் தான் அந்த இடம் உள்ளே இருக்குது. மெயின் பாதை தான், மெயின் ரோட்லேருந்து நேர் பாதை தான். இதை பாருங்கள் அந்த கிணற, தண்ணி செழிப்பான இடம் நண்பர்களே. அவங்க வந்து கரண்ட் எதுவுமே எடுக்கலை, காலி கிணறு தான் இருக்குது. தெற்கு சைடெலாம் கிணறு, மோட்டர் செட்டு, இந்த பில்டிங் இருக்குது பாருங்கள். அவங்களாம் விவசாயம் பார்க்காங்க. நல்ல செழிப்பான இடம் தான். தோப்பாக்கலாம், நல்ல விலைக்கு போகும். தோப்போ இல்லை வேறு தோட்டங்கள் அமைக்கலாம். கரும்பு, வாழை, எந்த தொல்லையுமே இருக்காது. நல்லா விவசாயம் பண்ணலாம். நல்ல பூமி, விட்டுறாதங்க. ஏக்கருக்கு 16 லட்சம் கேட்காங்க, குறைச்சி பேசலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு வாங்க நண்பர்களே. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.